ரெண்டாயிரத்து இருபத்தாறு புத்தாண்டை பொறுத்தவரை தமிழக அரசியலுக்கெல்லாம் ரொம்ப சூடு பிடிக்கும். காரணம் என்னன்னா, எலெக்ஷன்ஸ் வந்து நிறைய மாற்றத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சந்திக்க போகுது. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சனி பகவான் வந்து குருமனை ஏறி உட்கார போறார். குரு தான் ஓட்டு அரசியல். ஒருத்தனுக்கு குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் ஓட்டு அரசியலில் ஜெயிக்க முடியும். குரு நல்லா இல்லைன்னா ஓட்டு அரசியலில் ஜெயிக்க முடியாது. இப்போ வந்து கடந்த தேர்தலையே பார்த்தீங்க, ஒரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த கட்சி அரசியலில் தோத்து போயிட்டாரு. திருப்பி வந்து வேற ஒரு கட்சியோட இணைஞ்சு இன்னைக்கு மாநிலங்களவை எம்பி ஆயிட்டாரு. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு புரியும்.
நீங்க கமலஹாசன் சார் சொல்லல, சரி,
அவரை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதாவது இந்த ஓட்டு அரசியல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஓட்டு அரசியலுக்கு குருபலங்கிறது முக்கியம். குருமனை ஏறி சனி உட்கார போறார். அப்படிங்கும்போது பல பேரை வந்து அரசியல் கோமாளி ஆக்கிவிடும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
அரசியல்வாதிகளை. ஆ
ஆமா, இல்ல இல்ல பல பேரை வந்து அரசியலில் இருப்பவர்களையே கோமாளி ஆக்கிடும்.
ஓ,
அதே சமயத்துல அரசியலே தெரியாதவர்கள் கூட அரசியல்வாதி ஆக்கிடும்.
நீங்க விஜயை சொல்லல.
நான் அதெல்லாம் விஜயெல்லாம் சொல்லல.
ஆ சரி சரி.
நான் வந்து யாரையும் தனி தனிப்பட்ட நபர்களை நான் என்ன குறிப்பிடல.
ஆ பொதுவா சொல்றீங்க.
நான் சொல்றது என்னன்னா, பொதுவா நான் என்ன சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி ஆமாமா யாரையும் சொல்லல.
சீமானையும் சொல்லல, விஜயையும் சொல்லல, கமலையும் சொல்லல, சரி.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிய நபர்கள் நிறைய வருவார்கள். அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, இந்த <laughs> நான் வந்து நடிகர் நடிகையிலே சொல்லலைங்க.
நீங்க சொல்ற பார்த்தா விஷால்னா அரசியலுக்கு வருவார் போலயே. சரி சரி.
பொதுவா குருபலம் உள்ள ஆட்கள் இப்ப அரசியல்வாதியாக மாறுவார்கள். அதே மாதிரி அரசியல்ல இருந்தவர்கள் பல பேர் வந்து ஓய்வு பெற்றோ, அவங்களுக்கு அந்த அரசியலே வேணாம்னு வெறுத்து அரசியல் கோமாளியாக, அரசியல் அனாதையாக ஒதுங்கியும் போயிருவாங்க.
இல்ல, இந்த இடத்துல ஒரு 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 எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. அரசியல் அனாதைகளாக ஒதுங்கி போயிடுவார்கள் அப்படின்னு சொல்றது வந்து திமுகவுலையும் அதிமுகவுலையும் கொஞ்சம் கொஞ்சம் பவர் இல்லாம இருக்காங்களே, வெளியில தெரியாம அவங்களா அவங்களெல்லாம் நீங்க சொல்றீங்கன்னு புரிஞ்சுப்பாங்க.
இல்ல அதுக்கு இல்ல நான் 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 வந்து இல்ல இல்ல
புதுசா அரசியலுக்கு வரதா சொன்னீங்களே, தாவேக்கால நிறைய பேர் புதுசா வராங்களே, சோ தமிழக வெற்றி கழகத்தை அந்த நிர்வாகிகளை தான் நீங்க சொல்றீங்க அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க.
இல்ல நான் ஒரே நீங்க நான் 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 நிர்வாகிகளையோ யாரையுமே சொல்லலை. நான் அரசியலா நான் வந்து அரசியலை ஜோதிட ரீதியா பார்க்கிறேன். ஒரு ஜோதிடரா என்னோட கட்டோ கண்ணோட்டம் என்னன்னா, குருவானப்பட்ட ஒரு மனையில சனி ஏறி உட்கார போறார் மார்ச் மாசம் ஆறாம் தேதி. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் ஆறாம் தேதியிலிருந்தே அந்த குரு மனையில சனி பகவானுடைய தாக்கம் இருக்கும். அதுக்கான பவர் வந்துருவாரு. அப்ப இப்ப இருந்தே ஆரம்பிச்சிருவார். அப்ப யாரெல்லாம் புதியதாக பதவிக்கு வரணுமோ, பொதுமக்கள்ல இருந்தோ அரசியல்வாதியா இரு குடும்பத்துல இருந்தோ சினிமாக்காரங்களோ, யாருக்கு அந்த வாய்ப்பு இறைவன் கொடுக்கணும்னு இருக்கோ அவங்க வருவாங்க. அதே மாதிரி அரசியல்ல இருந்து யாரை ஓய்வு பெற்று வீட்டுக்கு அனுப்பணுமோ அதை வந்து அனுப்புவார் சனி பகவான் அனுப்புவாரு.
யாரையோ சொல்றீங்க, ஆக மொத்தம் திரைமறைவா சொல்லிட்டே வரீங்க.
அதனால வந்து இல்ல இல்ல திரைமறைவுக்கு வரல.
நான் நேரடியாவே திருப்பி நான் வரேன்.
நான் திரைமறைவுக்கே வரல. நான் வந்து ஜோதிட ரீதியா வரேன். அப்ப வந்து அரசியல் கோமாளிகள் உருவாகக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. புதிய அரசியல்வாதிகள் உருவாகக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏன்னா சனி பெயர்ச்சி மார்ச் மாசம் ஆறாம் தேதி. அதே மாதிரி மார்ச் மாசம் ஆறாம் தேதி அந்த டைம்ல தான் எலெக்ஷன்.